ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வரப்போகின்ற மார்ச் 29ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சியானது ஏற்படுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாதுங்க, அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணமும் சேர்ந்து ஏற்படுகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகங்கள் வந்து ஏற்படுது அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது ஏற்படும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இரண்டு கிரகங்கள் நிகழக்கூடிய ஒரு நாளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்த நாளோடய வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையும் சேர்ந்து வருதுங்க. ஸோ இப்படி மூன்று விஷயங்களும் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நடக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா துளராசிக்காரர்களுக்கு ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா? அது மட்டும் இல்லாமல் கடந்த சில காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா துளராசி நேயர்கள் அடைந்த பிரச்சனைகளையும் சோதனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தொடரக்கூடியதாக இருக்க போகிறதா, இந்த ஒரு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையில பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தினுடைய கணிப்புகள் சொல்லக்கூடியது அனைத்துமே உண்மையாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பதிவிடுங்க. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகின்ற அமாவாசை தினத்தில் இந்த ஒரு நிகழ்வானது வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. ஒரு அதிசய நாளாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களினுடைய சாபங்கள் இருந்தது அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களை வந்து வணங்குவதனால அவர்களுடைய சாபத்தில் இருந்து நம்ம விடுபடலாம். அதேபோல் சனி பகவானினுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னாலுமே அந்த ஒரு சனி பகவானை வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இன்றைய தினத்தில் சனி பெயர்ச்சி நடக்கக்கூடியதுனால சனி பகவானை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வழிபடணும். அதேபோல் அவரை எப்படிலாம் வந்து நம்ம வழிபடணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நிறையவே வந்து கொடுத்துருக்கோம். அது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ அதன்படி சனி பகவானையும் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. இந்த நாளில் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமும் நடக்க இருக்கிறது. சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வுகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இந்த இரு நிகழ்வுகளும் ஒரே நாளில் நடக்க உள்ளதுங்க. ஜோதிடத்தில் கிரகணம் சனி பெயர்ச்சி என்றால் பல விதிகள் விளைவுகள் ஏற்படுத்தக்கூடியன.
துளராசி என்பர்களே, இந்த கிரக பயிற்சியினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நோய் எதிர் ஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரங்கள் நடப்பதனால உங்களுடைய ஆரோக்கியங்களானது மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய பொறுப்பற்ற செயல்களால் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளும் ஏற்படுங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மோதல்களை சந்திக்க வாய்ப்புகளும் உள்ளது. புத்திசாலித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு உழைத்தால் நிச்சயமாக வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய வேலைகளை ஒத்தி போடாமல் அன்றைய தினமே செய்து முடிக்கவும். மேலுமே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கின்றார். எனவே உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகளானது உருவாகும். மருத்துவ செலவுகளானது உண்டுங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சூரியனோடு இணைந்திருப்பதனால விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே வந்து இருக்கும். இந்த நேரத்தில் சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளினுடைய கல்யாணத்தை முன்னின்று வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மின்சாதன பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு விரயங்களை வந்து பார்த்திங்கன்னா சுப விரயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியானவர் புதன் என்பதனால அவர் நீச்சம் பெறுவது நன்மைதாங்க. நெருக்கடி நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலும். நிலையான வருமானத்திற்கு வழிகளானது பிறக்குங்க. 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக புதன் விளங்குவதனால முன்னோர்களினுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகளில் உங்களுக்கு தாமதங்கள் உண்டாகும். தந்தையினுடைய உடல் நலனில் கவனங்களானது தேவை. அதேபோல் வாகன பழுது செலவுகளை முன்னிட்டு நீங்கள் புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளானது அமையும். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் போன்றவை உறுதியாகலாம். வரக்கூடிய மாற்றங்கள் திருப்தி அளிக்காவிட்டாலுமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். இந்த காலகட்டத்தில் திட சிந்தனைகளுடன் உங்களுடைய குறிக்கோள்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடைவீர்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழிகள் வந்து பார்த்திங்கன்னா உதயமாகும். நிதி நெருக்கடிகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படாதுங்க. குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்புகளானது உண்டாகும். எப்போதும் போல சட்டத்தை நீங்கள் மதித்து நடப்பீர்கள். இந்த தன்மை சில அன்பர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரக்கூடிய இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழினுடைய உச்சியை நோக்கி படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுவீர்கள். அதே சமயம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்களும் குறையுங்க. தடைகள் ஏற்பட்டாலுமே இறுதியில் அனைத்து செயல்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெற்றியடைவீர். வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா கவர புதிய திட்டங்களையும் தீட்டுவீர். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதினாலும் கடன் சுமைகள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளணுங்க. கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய பணிகளை சரியாக செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் மனதில் தைரியங்களானது குறையுங்க. இந்த சமயங்களில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக வந்து இருப்பார்கள். அலுவலக வேலைகள் தொடர்பான பயணங்களால் நன்மையானது உண்டாகும். பணவரவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைவுகளானது ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது இப்பொழுது உயரும். அரசியல்வாதிகளுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்குங்க. கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவீர்கள். தொண்டர்களினுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அவற்றை நேர்த்தியாக வந்து செய்து முடிப்பீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். மக்களுக்கு நன்மை செய்வதற்கான உங்களுடைய முயற்சிகளை எதிர்கட்சியினரும் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுவர். புதிய பயணங்களால் உற்சாகமும் அடைவீர். மேலுமே கலைத்துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் பண வரவுகளானது சீராகவே வந்து தொடரும். ரசிகர்களினுடைய ஆதரவும் அமோகமாகவே வந்து இருக்குங்க. உங்களுடைய திறமையினால புகழை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்களுடைய கற்பனை சக்திகள் ஊற்றுபோல் பெருகும். இது வருமானமாகவும் மாறி பயனை கொடுக்கும். பெண்மணிகளுக்கு கணவரினுடைய அன்பும் பாசமும் அளவுக்கு அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. ஆன்மீக சுற்றுலாவும் இன்ப சுற்றுலாவும் சென்று மகிழ்ச்சியும் அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையானது நிறையுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷங்களானது உண்டாகும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா உயருங்க. மாணவ மணிகள் உழைப்பிற்கேற்ற மதிப்பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவார்கள். கடுமையாக உழைத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதனை புரிவார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். உழைப்பு குறைவதனால உயர்வும் குறையக்கூடும். ஆனால் பெற்றோர்களினுடைய ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வெளி விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வெற்றி வாகையும் நீங்கள் சூடுவீர். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே வந்து இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடுங்க. ஆனாலுமே சமாளித்து விடுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். அரசாங்க காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளானது சுமூகமாக வந்து முடியுங்க. அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது ஏற்படும். சகோதரர்களுடைய வகையில் சில சங்கடங்களானது ஏற்பட்டாலுமே அதனால் எந்த ஒரு பாதிப்புகளும் எதுவும் இருக்காது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும்.
மேலுமே உங்களுக்கு அலுவலக ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். மேலும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. அதேபோல் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இப்பொழுது நீங்கும். புதிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈடுபடலாம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.